வணக்கம் சொந்தங்களே, வாங்க இன்றைக்கான blog பார்க்கலாம். எங்கள் ஊரில் கூத்தாண்டவர் thiruvizha நடந்துகிட்ருக்குதுங்க. அதனுடைய கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம்ம களை கட்டுதுங்க கூட்டம்லாம். நிறையா ஆடல் பாடல் நிகழ்ச்சிங்க தான், நிறைய ஷோஸ்லாம் போயிட்டே இருக்குது. கூட்டம் அலை மோதுதுங்க, நிற்க கூட இடம் இல்லாமல். அந்த கூட்டத்தை காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு சின்னதாக ஒரு blog போடுறேன் இன்றைக்கி. எனக்கு தெரிஞ்ச கூத்தாண்டவர் thiruvizha பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அது எப்படி உருவாச்சு, அந்த கதை எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்ச சின்ன ஒரு இன்ட்ரோ உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஓகேனா லைக் பண்ணிட்டு போங்க, இல்லைங்க இது தப்புனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் என்னன்ட்டுன்னு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லைங்க, மகாபாரதத்தில் வரும் இல்லைங்களா அர்ஜுனன். மகாபாரதத்தில் வர அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுவார், ஒரு வேடவ பெண்ணான நாகக்கன்னியை வந்து கவரப்பட்டு அவங்க கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பிறக்கிற பையன் பேர் தான் அரவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து குருஷேத்திர யுத்தம்ன்ற போர் வந்து நடந்துகிட்ருக்கும். அந்த பாண்டவர் குலத்துக்கான வெற்றியை வந்து நம்ம பெறணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும், நம்ம ஒரு மனித பலி கொடுக்கணுன்ட்டு முடிவு பண்ணுவாங்க சபையில். மனித பலி கொடுக்கறதுக்கு வந்து சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஒருத்தரால் மட்டும்தான் நம்ம கொடுத்தா நம்ம வெற்றி பெற முடியும்னு சொல்லும்போது யார் யார் இருக்கிறாங்க பார்த்தாக்கா அர்ஜுனன் இருப்பார், அவரோட மகனான அரவான் இருப்பார், அதுக்கடுத்து ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பாங்க. மூணே பேர் தான். ஆனால் இந்த போருக்கு முக்கியமானவங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, அரவானை பலி கொடுக்க முடிவு பண்ணி அரவான்ட்டையும் சொல்லுவாங்க, அவரும் சம்மதிப்பார். ஆனால் ஒரு கண்டிஷன் வைப்பாங்க. என்ன அவர் சொல்லுவார்னா, ஒரு நாளாவது நான் இல்லற வாழ்வை வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனை கொடுப்பாரு. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேந்தர் குலத்துலேருந்து வேடவர் குலம் வரைக்கும் பொண்ணுங்களை தேடிக்குவாங்க. எந்த பொண்ணுமே சம்மதிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து மோகினியை அவதாரம் எடுத்து அவரை கல்யாணம் பண்ணி அந்த ஒரு நாள் இல்லற வாழ்வை வாழ்ந்து மறுநாள் விதவையாக மாறுவாங்க. அதை தான் இப்போ இருக்கிற திருநங்கை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது மூலியமாக தான் அரவான் வந்து அந்த போரில் இறக்குறதும் இவங்க விதவையாக மாறுறதுன்னு தான் இப்போ இருக்கிற கூத்தாண்ட thiruvizha சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்ச கதை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.